ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. ஸ்ரீராம விஜயம் பாகம் முப்பத்தி மூன்று. உடனடியாக இலங்கைக்கு படையெடுக்க ராம லக்ஷ்மணர்கள் ஏற்பாடுகள் செய்யத் தொடங்கினர். தசரா புண்ணிய நாளன்று பதினெட்டு பத்மம், அதாவது ஒரு பத்மம் என்பது சுமார் பத்து மில்லியன்கள் வானர்களுடனும் ஜாம்பவான் என்னும் ஒரு வயதான முதிர்ந்த வானரத்தின் தலைமையில் எழுபத்தி இரண்டு கோடி வீரர்களுடனும் ஐம்பத்தாறு கோடி இதர வகை குரங்குகளுடனும் போருக்கு கிளம்பினார்கள். மாருதி முதலில் கிளம்பிய சமுத்திரக்கரை அருகே சென்றதும் அங்கிருந்து மேலே செல்ல இயலாமல் அங்கேயே முகாம் அமைத்தனர். இலங்கை முழுவதும் பரவிய இந்த செய்தியை கேட்ட விபீஷணன், அதாவது ராவணனின் இளைய சகோதரன், சீதையை உடனே அவளது கணவனிடம் ஒப்படைத்துவிட்டு அனைத்து தேவர்களையும் விடுதலை செய்யுமாறு தன் அண்ணனிடம் சென்று கோரினான். என் பேச்சை நீ கேட்காவிட்டால் இலங்கை முழுவதுமே நாசமாகி அனைத்து அரக்கர்களும் அழிந்து போய்விடுவார்கள் என்றான். ராவணனும் அவனது மகன் இந்திரஜித்தும், நாங்கள் அதை பற்றி கொஞ்சமும் கவலைப்படவில்லை. ராமன் எத்தனை குரங்குகளுடன் வேண்டுமானாலும் இங்கு வரட்டும், ஒரே நொடியில் அவர்களை எல்லாம் கொன்றுவிடுவோம் என ஆணவத்துடன் பதில் சொன்னார்கள். சீதையை ராமனுடன் சேர்க்க முடியவில்லையே, தனது சகோதரனை திருத்த முடியவில்லையே என வருந்தினான் விபீஷணன். இனியும் அங்கிருப்பது சரியல்ல என முடிவு செய்து நம்பிக்கையான நான்கு அசுரர்களை உடன் அழைத்து கொண்டு வானரங்கள் தங்கியிருந்த முகாமுக்கு வந்து இளவரசனை காண அனுமதி வேண்டினான். எதிரிகள் என நினைத்து அவர்களை கொல்ல வானரங்கள் முனைய விபீஷணன், நான் ராவணனின் இளைய தம்பியான விபீஷணன், ராமனை காண வேண்டி இங்கு வந்திருக்கிறேன். வாலியை கொன்று சுக்ரீவனுக்கு ராஜ்யத்தை தந்ததாக கேள்விப்பட்டேன். அதே போல ராவணனை கொன்று இலங்கையை எனக்கு ராமன் அளிக்க வேண்டுமென விரும்புகிறேன். ராவணன் கொடியவன், தேவர்களையும் மறையோர்களையும் அவன் துன்புறுத்துகிறான் என விண்ணப்பித்தான். அவனை சந்தேகத்துடனேயே பார்த்து வானரங்களில் யாரும் முதலில் அவன் சொன்னதை நம்ப தயாராக இல்லை. அப்போது மாருதி அவர்களை பார்த்து, விபீஷணன் ஒன்றும் அந்த அசுரர்களைப் போல கொடியவன் அல்ல, அவன் ராமபக்தன், ஒரு நல்ல எண்ணத்துடன் தான் இங்கு வந்திருக்கிறான் என சமாதானப்படுத்தினான்.
அதை கேட்டதும் ராமனும் விபீஷணனை தன்னை வந்து சந்திக்க அனுமதிக்குமாறு வானரங்களுக்கு கட்டளையிட்டான். சுக்ரீவன் சென்று விபீஷணனை அழைத்து வந்தான். ராமனின் அடிபணிந்து வணங்கிய விபீஷணனை வரவேற்று சந்திர சூரியர்கள் உள்ளளவும் இலங்கையை நீயே ஆள்வாய் என உறுதி தருகிறேன் என ஆசி கூறினான் ராமன். பின்னர் விபீஷணனை பார்த்து, இவ்வளவு பெரிய வானர படையுடன் எப்படி இந்த கடலை தாண்டுவது என கேட்டான். கடல் அரசனை வேண்டுங்கள், அவன் வந்து உங்களுக்கும் இந்த வானரங்களுக்கும் வழி தருவான் என விபீஷணன் யோசனை சொன்னான். ராமன் சமுத்திர ராஜாவை குறித்து பிரார்த்தனை செய்ய சொல்ல விபீஷணன் இலங்கைக்கு திரும்பினான். ஜாதுலா என்னும் அசுரன் ராவணனிடம் வந்து, சுக்ரீவனின் தலைமையில் மிகப்பெரிய வானரப்படை வரப்போகிறது. கடலுக்கு அக்கறையில் அவர்கள் முகாமிட்டிருக்கின்றனர். இன்னும் ஓரிரு நாட்களில் அவர்கள் இலங்கைக்கு வந்துவிடுவார்கள் என்னும் தகவலை சொன்னான். அதை கேட்டதும் ராவணனால் ஏவப்பட்ட சுகன் என்னும் அசுரன் சுக்ரீவனிடம் வந்து, ராமன் ஒரு கொடிய மனிதன், நீ ஏன் அவனுக்கு உதவி செய்ய நினைக்கிறாய்? உனக்கும் சீதைக்கும் என்ன சம்பந்தம்? பேசாமல் உனது படையுடன் திரும்பி சென்றுவிடு. என் பேச்சை கேட்காவிடில் உனது வானரங்களின் தலைகளெல்லாம் வெட்டப்படும். நீயும் ராம லக்ஷ்மணர்களும் கொல்லப்படுவீர்கள் என அச்சுறுத்தினான். அதை கேட்ட வானரங்கள் எல்லாம் வெகுண்டு அந்த அசுரனை பலமாக தாக்க, அப்போது லக்ஷ்மணன் குறுக்கிட்டு அந்த அசுரனை விடுவிக்கச் சொன்னான். நீங்கள் எல்லாம் முட்டாள் குரங்குகள், சீக்கிரமே இங்கு சாகப் போகிறீர்கள் என சுகன் மீண்டும் சொல்ல, அங்கிருந்த தசபன் என்னும் வானரன் அவனை பார்த்து, நீ போய் ராவணனிடம் சீதையை உடனடியாக விடுவிக்குமாறு சொல், இல்லையேல் அவனது பத்து தலைகளும் வெட்டி வீழ்த்தப்படும் எனவும் சொல் என்றான். நாவை அடக்கு. சீதை ராமனிடத்தில் திரும்பவும் சேர்க்கப்படுவாள் என்பது ஒருபோதும் நடவாத காரியம். நான் மீண்டும் சொல்கிறேன், அந்த ராஜகுமாரனை விட்டு சீக்கிரமே அகலுங்கள். என் பேச்சை கேட்காவிட்டால் உங்களது நாட்கள் எண்ணப்பட்டு விட்டன என கொள்ளுங்கள் என திமிராக சுகன் பேச, ஆத்திரமுற்ற வானரங்கள் அவனை நைய புடைத்து அவனை ஒரு கயிற்றால் கட்டி போட்டனர். இங்கு முடித்து அடுத்த பாகத்தில் தொடரலாம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா, ஜெய் ஸ்ரீராம்.